ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் திரு தனுஷ்கோடி அவர்கள் வந்து Parithabangal சேனல் மீது ஒரு புகார் கொடுக்குறாரு. இந்த சேனலை தடை பண்ணணும், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் வீடியோ வந்து டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த புகாரில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காரு.
அதனால Parithabangal சேனலையே முழுமையாக தடை பண்ணணும் அப்படின்றது கோரிக்கையாக வச்சிருக்கோம்.
ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆகஸ்ட் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு Parithabangal யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் ஆகுது, society parithabangal அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கவினோட ஆணவ கொலை இருக்கு இல்லையா, அது ரிலேட்டடாக வந்து ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு ஒரு வீடியோவாக இந்த வீடியோ இருக்குது. சொசைட்டியில் எந்த மாதிரி நிலைமை போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தையும் அவங்க தெளிவாக ஒரு காமெடி வடிவில் ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கறிஞர் என்ன சொல்கிறார் அப்படின்னா,
பர்டிகுலர் சமூகத்தை வந்து வேணும்னே வந்து தாக்குற மாதிரியும் இந்த ஒரு அவப்பேரை ஏற்படுத்துகிற மாதிரி வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலை கொடுக்குற மாதிரியும் இதை இதை வச்சு நிறைய மீம்ஸ்கள் கிரியேட் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் என்னன்னா பர்டிகுலராக என்னன்னா அந்த கோபி சொல்லும் போது என்னன்னா அந்த கவினோட மர்டர் கேஸை மென்ஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் மிளகா பொடியை தூக்கி போட்டு தானே நீ வந்து வெட்டின, ஏன் அவன்கிட்டே ஒரு அருவா கொடுத்து நேருக்கு நேரம் வெட்டிக்கிற வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் இதை ஒரு ம மற்ற நபர்கள் பார்க்கும்போது அப்போ இது வந்து வீரம் இல்லை அதுவா இதுவான்னு சொல்லி அதை வச்சு ஒரு கான்வெகேஷன் கொண்டு வர வச்சு இதை ஒரு பிரச்சனையாக கொண்டு வர்றதுக்காண்டி இதை முயற்சி நடக்குதுங்க.
இவர் சொல்கிற மாதிரி எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையும் அவங்க டைரக்ட் அட்டாக் பண்ணவே கிடையாது. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக தான் இருக்குது. அப்படி ஒருத்தங்க தன்னோட கருத்தை தெரிவிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். அதுக்கான ரைட்டை வந்து நம்முடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து தெளிவாக வழங்கியிருக்கு. Article nineteen clause one clause ஏல வந்து நமக்கு freedom of speech and expression அது கீழே நமக்கு ஒரு ரைட்டு இருக்குது. ஓகே, இவர் வந்து ஒன்லி கம்ப்ளைண்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காரு, எஃப்ஐஆர் போடவே கிடையாது. எஃப்ஐஆர் ஆக சான்ஸ் இருக்கான்னு கேட்டால் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் சான்ஸ் கிடையாது. ஏன்னா பிரிமா ஃபேசி முகாந்திரம் கிடையவே கிடையாது. இன்கேஸ் விசாரித்து இவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னா எந்த செக்ஷன் கீழே இது மேட் அவுட் ஆகும் அப்படின்னா B N S two thousand twenty three Bharatiya Nyaya Sanhita section one ninety six கீழே இது வந்து மேட் அவுட் ஆகும். இந்த செக்ஷன் ஒன் நைன்டி சிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, promoting enmity difference between group of birth, group of caste, group of religion சொல்லி ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ குறிப்பிட்ட பிளேஸில் பிறந்தக்கூடியவங்கள டைரெக்டாக அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோவாவோ ஒரு உங்களுடைய பேச்சோ இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அப் டு த்ரீ இயர்ஸ் வரைக்குமே தண்டனை வழங்கக்கூடிய அந்த குற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த செக்ஷனில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது மேலோட்டாக சான்ஸ் இருக்குது, ஆனால் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் எஃப்ஐஆர் ஆக சான்ஸ் கிடையாது. இவங்க புகார் கொடுத்தாச்சு, இவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண கிடையாது. இன்கேஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலை அப்படின்னா அவங்க அடுத்த கட்டமாக வந்து ஹைகோர்ட்டில் ரிட்டாகவும் தனியாக ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாகவும் கொடுக்குறதா சான்ஸ் இருக்கிறதா சொல்லி அந்த வழக்கறிஞர் அவர் சொல்லிடுறாரு. அவர் சொல்லும்போது இன்னொரு விஷயத்தையும் அவர் ஆட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, இந்த கோபி சுதாகர் அவர்கள் வந்து க்ரௌட் ஃபண்டிங் மூலியமாக வந்து மக்கள் எல்லாத்தையும் ஏமாத்தியதாகவும் இவங்க இன்னைக்கு வந்து அவேர்னஸ் பண்ணுறதா சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்துகிறாங்கன்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு அவங்களோட ரீப்ளை என்ன இருக்குது அப்படின்னா,
வந்து இவங்க வந்து கிரௌட் ஃபண்டிங் சொல்லி சீட்டிங் பண்ணியிருக்காங்களே, படம் எடுக்கிறோம்னு சொல்லி இந்த Gopi Sudhakar வந்து அதை பத்தி ஏன் இது வரைக்கும் பேசல? ஏன் அவங்களே பேச வேண்டியதானே? நாங்க வந்து ஒரு
இப்போ கேளுங்க.
இப்படிலாம் சொல்லணும்னா உங்களையெல்லாம் ஏமாற்றி அந்த காசை வச்சு வாழ்கிறதுக்கோ இல்லை அதில் ஒரு பொருட்கள் வாங்கிக்கிறதோ இல்லை அதில் ஏதாவது ஒரு லக்ஸுரி இது பண்ணிக்கிறதுக்கோ கிடையாதுங்க. நான் இன்றைக்கும் நான் நல்லா தான் இருக்கேன், நான் எதுவும் நாசமாலாம் போகல. ஆனால் அது வந்து நான் ஒவ்வொன்றும் நாங்கள் உழைச்ச காசு தான். நான் யாரோட மக்களோட காசை திருடியோ அதுலேருந்து ஒரு ரூபா கூட நாங்கள் அதை ஸ்பெண்ட் பண்ணல. இதுதான் உண்மை. நான் ஏமா பார்க்குறவங்களுக்கு ஏன் அவனை போய் பிடிங்க, அவனை ஏதாவது கேஸ் போடுங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரில, எனக்கு நம்ம எங்கேயோ.
பட் லீகலி அது எனக்கு தெரியும். ஏன்னா நான் கேஸ் என் மேல கேஸ்.
society parithabangal சொன்ன வீடியோவை நம்ம சேனல்லையும் ஆல்ரெடி ஒரு சின்ன கிளிப்பாக நம்ம சொல்லியிருப்போம். நான் பண்ணது தப்பு அப்படின்னா இருபத்தி நாலு வயசாகிற எனக்கு ஜாதி தான் பெருசு, ஜாதி மயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி கொடுத்த ஜாதி சங்கமும் அரசியல்வாதிகளும் இந்த சொசைட்டியும் பண்ணது தப்பு தானே? இந்த புகார் கொடுத்ததன் மூலியமா இந்த சேனலுக்கான வியூஸ் வந்து இன்னும் கூடியிருக்கே தவிர குறைய கிடையாது. ஸோ மக்கள் எல்லாரும் விழிப்படைங்க, விழிப்புணர்வு இருங்க. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து ரைட்டாக ராங்கா அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன இருக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.